கோட்டை அம்மாளே பார்த்து விட்டான் அம்மாளே, கண்ணால சிரிச்சா தன்னால அணைச்சா பின்னால கால வாரிட்டான். பட்டுக்கோட்டை அம்மாளு அம்மா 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 உள்ளுக்குள்ள என்னாளு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பழம் பறிப்பா. பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கேன் ஆயிரம் ஆளு, பாசமுள்ள தம்பிய போலே பார்த்திருக்கேன் ஆயிரம் ஆளு. அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது பாச்சா. நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே, நான் நினைச்ச மாட்டுக்குவே குருவே. உன் கதையும் என் கதையும் ஊரறிஞ்சா என்னாகும்? பாம்புக்கு ஒரு கால் இருந்தா பாம்பறியும் என்னாலும். பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து புட்டான் அம்மாளு, கண்ணால சிரிச்சான் தன்னால அணைச்சான் பின்னால கால வாரிட்டான். தர பட்டுக்கோட்டை அம்மாளு உள்ளுக்குள்ள என்னாடு பொல்லாத சிறுக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. தின்ன தின்னா தின்னா தின்ன கடா.
நன்றி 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 நன்றி. Wait wait wait. சீரும் சிறப்போடும் அருமையாக நடைபெற்ற அருள்மிகு முத்தாலம்மன், அருள்மிகு முனியாண்டி சுவாமி, அருள்மிகு ஐயனார் சுவாமி, அருள்மிகு கருப்பண சுவாமி பங்குனி பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஜோதி குழுமம் பிரசன்னா உதயகுமார் விக்னேஷ் விஜயரங்கன் வழங்கும் நடிகர் விஜய் டிவி நடன இயக்குனர் எஸ் பாஷா உடைய இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. இவ்வளவு நேரம் உங்களுக்காக நடனமாடிய நடன கலைஞர்களை கௌரவப்படுத்தும் நேரம். மரியாதைக்குரிய அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் நிர்வாகிகள் மேடைக்கு வந்து இவ்வளவு நேரம் நம்ம ஊருக்கு வந்து நிகழ்ச்சி செய்த 3 மாநிலம், ஒன்று பாலக்காடு, இன்னொன்று திருவனந்தபுரம், இன்னொன்று வந்து திண்டுக்கல். 3 டீமுக்கும் உங்க கையால ஹானர் பண்ணா ஒவ்வொரு டான்சஸ்க்கும் நீங்க குடிக்கக்கூடிய அந்த கைத்தட்டல் தான் மிகப்பெரிய ஒரு சொத்து அவங்களுக்கு. நீங்க தங்கத்தட்டோ வைரத்தட்டோ கொடுக்க வேணா கைத்தட்டல் கொடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எங்களுடைய ஒரு சூப்பரான டீம் திருவனந்தபுரம் டீம் இதோ உங்களுக்காக. ஏதா போடுப்பா பாட்டை.
மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏன்?
நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக எங்களுடைய Palakkad team, Palakkad team, Kerala team வாங்கப்பா, டக்குன்னு வாங்க. சுமேஷ் டீம் கேர்ள்ஸ் டக்கு டக்குன்னு quick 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 quick. அடுத்ததாக திண்டுக்கல் டீம், திண்டுக்கல் டீம் வந்துருங்க. அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய விஜே ராம், காளையார் கோயில் கதாநாயகன் விஜே ராம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக விஜே ராம் அவர்களை தொடர்ந்து இந்தியாவின் இளம் வயது மேஜிக் நிபுணர் ஜாஃபர், ஜாஃபர் இளம் வயது மேஜிக் நிபுணர் ஜாஃபர். ஜாஃபருடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் எல்லாமே ஆல் ஸ்டார் ஜாஃபர், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாஃபர், ஜாஃபர், சரி, ஒன்றும் இல்லை, ஜாஃபருடைய அப்பா நான் தான், அவனுக்கு பதில் நானே வாங்கிக்கிறேன். Thank you, thank you, thank you. இதுவரை எங்கள் நிகழ்ச்சியை பொறுமையாக சூப்பராக பார்த்து ரசித்த உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய காரணமான இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு நம்முடைய அறங்காவலர் குழு மற்றும் அத்தனை நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ண கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு live மக்கள் வந்து கஷ்டப்படாமல் வீட்டில் உட்காந்து பார்க்கணும்னு சொல்லி சூப்பராக live போட்டுட்டு இருக்க ஒரு 4 சேனலுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இந்த அவுட்டோர் ஆடியோ பவானி ஆடியோ ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு நன்றி. எங்களுடைய இன்னர் ஆடியோ தமிழ்ச்செல்வி திருப்பரங்குன்றம் அவங்களுக்கு நன்றி. மற்றும் இந்த மேடை, பந்தல், சுகாதாரத்துறை, மின்சாரத்துறை, அத்தனை துறை உள்ளவங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் இது போன்ற நல்ல ஒரு நிகழ்ச்சியில இதை விட சிறப்பா உங்களை சந்திப்போம். என்றும் உங்கள் மத்தியில் பிரியா விடைபெறுவது உங்களுடைய இனிய நண்பன் வந்தே மாதரம் பாஷா. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அருள்மிகு முனியாண்டி சுவாமி முத்தாலம்மன் மற்றும் ஐயனார் கருப்பசாமி சுவாமிகளின் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு அறங்காவலர் குழு சார்பில் நடைபெற்றிருக்கும் இந்த விழா ஏற்பாடுகளை சிறப்புற செய்தமைக்கு அறங்காவலர் குழுவினருக்கும் மற்றும் விழா குழுவினர் அனைவருக்கும் பேராட்சி நிர்வாகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற உதவிய எந்தவித சிறு உரசல்களும் இன்றி பொறுமை காத்து பெருமை சேர்த்த அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் பேராட்சி நிர்வாகம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொடர்ந்து 3 நாட்களாக கலை நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து கலை குழுவினருக்கும் ஒலி ஒளி அமைத்துக் கொடுத்த அக்குழுவினருக்கும், மேலும் பத்திரிகை துறை, சமூக ஊடகத்துறை மற்றும் இன்று நேரடி ஒளிபரப்பு செய்த தொலைக்காட்சித்துறை மற்றும் காவல்துறை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், மேலும் சுகாதாரத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கும், வேளார் வீடு மற்றும் சாமியாடி குடும்பம் அனைவருக்கும் எங்களது கிராம மக்கள் சார்பாகவும் உங்களில் ஒருவராகிய நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி. ஸோ இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக நடக்கணும்னா நிறைய பணம் செலவு பண்ணி நம்ம மக்களுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியை கொடுக்கணும்னு ஒரு மாசமா எங்களை ஃபாலோ பண்ணி பிரசன்னா அவங்க ஃபேமிலி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோதி குழுமம், உதயகுமார், விக்னேஷ், இவங்க 4 பேரும் எங்க ஊருக்கு வித்தியாசமா இருக்கணும், எங்களுக்கு மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண நிறைய பொருட்செலவு பண்ணி ஏற்பாடு பண்ண இந்த வாய்ப்பை வழங்கிய ஜோதி குழுமம் எங்க குடும்பத்தின் சார்பாக நன்றி. இன்னைக்கு ஒரு 100 கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் உங்களால் இன்னைக்கு நடந்திருக்கு. நான் அப்படிதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நினைப்பேங்கய்யா, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு 100 குடும்பத்துக்கு இன்னைக்கு அவரால் ஒரு வருமானம் போயிருக்கு. ஸோ எல்லாம் வல்ல மதுரை மீனாட்சி அம்மன் அருளோட நீங்க சிறப்பாக வாழணும்னு சொல்லிட்டு இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவடைகின்றோம். நன்றி, வணக்கம். Thank you.
Calm your mind with chakra-based meditation.
அடி போட்டு வளர்த்தாதான் நல்ல பேர வாங்கும். அடிக்காம வளர்த்தாக்கா அது கைய ஓங்கும். அடி அடிய போட்டாதான் அடிப்படை இல்ல அனைத்துமே நடக்கும். அதே குட்டிய போட்டானா குட்டி கடை இல்ல அடி தட்டி நடக்கும். நம்ம நடைய கட்டுனா நடக்கவே கூடாதது எல்லாமே நடக்கும். நம்ம தொடைய தட்டுனா அத ஒரு அத்தரி வளர்த்தாக்கா அது கைய ஓங்கும்.